Hello friends, welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, today Sunday. So Sunday special அப்படின்னால வெளியே போயிருந்தோம். வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா பலாப்பழம் கண்ணில் பட்டுச்சு. ஸோ வாங்கிட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வாங்கினோம். இப்போ வந்து அதை நாங்கள் கட் பண்ணி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த பலாப்பழம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப சுவை, இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப இனிப்பு தன்மை உடையது இந்த பலாப்பழம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, potassium, calcium, iron, zinc, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த பலாப்பழத்தில் இருக்குது. இதை வந்து அதிக அளவில் வந்து நார்ச்சத்து இதில் இருக்குது இந்த பலாப்பழத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக இதில் இருக்குது. இந்த பழம் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒன்று தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலோரிகள், கார்போஹைட்ரேட்லாம் இருக்கிறதுனால ஸோ இதை வந்து அளவாக தான் சாப்பிடணும். இதில் அளவுக்கு மீறி சாப்பிட்டா நமக்கு வந்து அதாவது சுகர் இருக்கிறவங்க, ரத்த சோகை இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் லிமிட்டாக சாப்பிடலாம். அதாவது யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. இந்த பழம் பார்த்திங்கன்னா முக்கனிலையும் இடம் பெற்றிருக்கு. மா, பலா, வாழை அதுலேயுமே இந்த பலாப்பழம் வந்து இடம் பெற்றிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா மாநிலத்துலேயுமே இந்த பலாப்பழம் தான் மாநில பழமாகவும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த பலாப்பழ மரம் இருக்குமா. நான் சரியாக பார்த்ததில்ல, இருந்தாலும் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாப்பழத்தை வந்து ப்ரெக்னென்ட் லேடி மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீட்டுனால ஸோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு பலாப்பழம் பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நான் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.